கெரிக் பேராக்கில் கனரக லாரி விபத்தில் சிக்கி ஒரு குட்டி யானை பலியான சம்பவத்தின் எதிரொலி சமூக ஊடகங்களில் மக்கள் வேதனை, கோபம், சோர்வு என உணர்வுகளை தொடர்ந்து வெளிப்படுத்தி வருகின்றனர்.
எப்படி மதர்ஸ் டே அதுவுமா அந்த ஒரு இன்சிடென்ட் நடந்தது கொஞ்சம் வலியா தான் இருக்கு. இந்த இன்சிடென்ட் வந்து நம்மளால மறக்க முடியல இன்ன வரைக்கும். ஈவன் தோ நான் இப்ப இங்க இருக்கேன், நான் அதை பார்த்தப்ப கூட எனக்கு மொதல் தாட்ஸ் வந்து அதுதான் வந்துச்சு.
அந்த சம்பவத்திற்கு பிறகு சம்பந்தப்பட்ட பகுதியில் யானை ஒன்று நடமாடுவதை மக்கள் இணையத்தில் பகிர்ந்து வருகின்றனர். இதுகுறித்து கருத்துரைக்கிறார் வனவிலங்கு மருத்துவர் நவநீத ரூபன்.
யானைகளுக்கு மனிதர்களைப் போலவே ஞாபக சக்தியும் குடும்ப பிணைப்பும் மற்ற மிருகங்களை காட்டிலும் அதிகம். குடும்பத்துல ஏதாவது ஒரு யானை இறந்து போயிருச்சுன்னா அந்த சடலத்தை எழுப்புறதும், அந்த இறந்து போன இடத்த அந்த மத்த குடும்ப நபர் மறுபடியும் மறுபடியும் வந்து விசிட் பண்றதும் நானும் என் அனுபவத்துல பார்த்திருக்கேன், விஞ்ஞானிகளும் குறிச்சிருக்காங்க.
இதுபோன்ற காட்டு யானைகள் விபத்தில் சிக்குவதை தவிர்க்க அரசாங்கத்தோடு மக்களும் இணைந்து செயல்பட வேண்டும் என்கிறார் டாக்டர் நவநீத ரூபன்.
Elephant movement is something that can be studied. இதை ஆராய்ச்சி பண்றதுக்கு நிறைய டிவைஸ், GPS device இருக்குது, நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது. That information has to be shared to many departments. So இது வந்துட்டு பப்ளிக் மீடியாக்கு போனுச்சுன்னா, ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு radios can constantly share these news because they give real time information. So இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வந்துட்டு டிரைவர்ஸ், ரோட் யூசர்ஸ் வந்துட்டு will be beneficial because they will have a constant reminder. You can have a billboard with constant striking with LED light saying that this time of the year, this time of month, elephants are crossing, so please be careful. So இந்த மாதிரி விஷயங்கள் வந்துட்டு constantly drivers needs to be reminded of.
மலேசியாவில் இதுவரையில் காட்டு யானைகள் நடமாடும் 39 சாலைகளில் விளக்குகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. இத்தகைய சம்பவங்களை தடுக்க மேலும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்பப்படுகிறது. செய்திக்காக லோவிஷினா.